1000, 2000, 3000, 4000, 5000, 6000, மொத்தம் 6500 ரூபா காசு இருக்கு.
ஓ,
படத்துக்கு போமாண்ணா?
என்னோடது போ.
ரஜினியோட படம் மட்டும் வந்திருக்கு இப்போ புதுசா.
ம், ஆமாம் ஆமாம், ரஜினி வாடம் உண்டு.
மட்டக்களப்பு ஃபுல்லாக சுற்றி திரிவோம்.
ம்
சுற்றி திருங்கி போட்டு பெட்ரோல் அடிக்கிறதுக்கு ஒரு 3000 ரூபா காசு போனாவும் 2000 ரூபா காசு மிச்சம் இருக்கு.
ம் ஆ,
நம்ம சாப்பிடுவோம் கடையில் போய்.
இப்பயா?
ஓ சரி, சாப்பிடுவோம்.
ம்,
வணக்கம். என்ன வாங்குவோம்?
எவ்வளோ தம்பி? எவ்வளோத்துக்கு? 2500. ம் ம் நிறைய சாமான் இருக்கு. எவ்வளோ மிச்சம் இருக்கு? இந்த உளுந்துரா 100 ரூபாண்டு.
100 ரூபா தானே, அது பரவாயில்லை. வாங்க போங்க, வாங்க போங்க, அது பிரச்சனை இல்லை. வாங்க போங்க, சொக்காம வாங்க போங்க, வாங்க போங்க.
ஆ
The next day.
நல்ல வீடியோ என்னென்னா இப்போ இதை வந்து போடுறதுக்கும் டேட்டா இல்லாமல் இருக்கேண்ணா.
ம் டேட்டா இல்லையா? டேட்டா பேக்கேஜ் முடிஞ்சா?
ஓ டேட்டா முடிஞ்சண்ணா.
ஆ ஆ காசு இருக்குதா?
யாருங்க பிடிக்கண்டு? காசு இல்லைண்ணா.
எங்க காசு இல்லாமங்க
காசெல்லாம் இது கடையில் உள்ள செலவழிக்கப்பட்டேன்.
ஃபுல்லாக செலவு பண்ணிட்டியா?
படத்துக்கு போய் பெட்ரோல் அடிச்சு உங்களை கடை சாமான் வாங்கி எல்லாம் செலவழிக்கப்பட்ட காசெல்லாம்
ஆ ஆ ஆ எல்லாம் செலவழித்து ஒரு நாள்ல எல்லாம் செலவு போயிட்டு, எல்லாம் செலவு போயிட்டு.
எல்லாம் கிலோ வைத்து.
இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ 6500 கைக்கு வந்ததுக்கு பிறகு இந்த ஒரு நாள்லயே அனாவசியமான செலவு செய்துதான், சரிதானே?
ஓ
அப்ப காசு இருக்கும் போதே இப்படி சிக்கனமா பயன்படுத்தணும்னு உனக்கு தெரியாம போயிட்டு இப்ப என்ன நீ வந்து டேட்டா காட்டுக்காக நீ காசு கேட்கிற.
சரியா எனக்கு 300 ரூபா காசு டேட்டா ஓட போகிறேன், பாட்டு டவுன்லோட் பண்ணு.
ஆ பாத்தியா? இப்ப 100 ரூபா ஞாபகம் இருக்கா? நேற்று விழுந்தது 100 ரூபான்னு கீழே என்ன சொன்ன நீ? 100 ரூபா தானே, பரவாயில்ல நீங்க வாங்க.
இப்போ யோசிக்க அது அதை எடுத்திருக்கலாம்.
அவசரத்துக்கு 100 ரூபா தேவைப்படும் போதுதான் அனாவசியமாக செலவு செய்து 1000 ரூபா நினைவுக்கு வரும். காசு இல்லை தாங்க தாங்கன்று யாரிடம் யாசிக்க வேணாம் என்றால் காசை வந்து யோசிச்சு செலவழிக்க வேண்டும்.
அனாவசியமாக ஒருத்தனை செலவழிக்காங்க. நீங்கள் வந்து காசை சிக்கனமாக செலவழிங்க.